நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் அருகே அறுபத்தி ஐந்து குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாவை ரத்து செய்து மீண்டும் வழங்கக் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அரசியல் குழு செயலாளர் நீலவானத்து நிலவன் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் அரண்வாயில் செல்லியம்மன் நகர் பகுதியில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு கலைஞர் ஆட்சி காலத்தில் அறுபத்தி ஐந்து ஆதிதிராவிடர் பழங்குடியின மக்களுக்கு தலா இரண்டரை சென்ட் நிலத்தை ஒதுக்கி தோராய பட்டா வழங்கப்பட்ட நிலையில் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக அப்பகுதியில் பொதுமக்கள் அடிப்படை வசதிகள் இல்லாததால் அரசு வழங்கப்பட்ட இடத்தில் குடியேறாமல் இருந்து வந்த நிலையில் சிறு சிறு ஓலை கொட்டகைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் அந்த இடம் தற்போது வரை காலியாக உள்ளதால் அப்பகுதியில் கூடுதலாக மக்களுக்கு பட்டா வழங்க அரசு சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே இரண்டரை சென்ட் நிலம் கொடுக்கப்பட்டதை பிரித்து தற்போது இலவச வீட்டுமனை வேண்டும் என வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் மனு அளிக்கப்பட்ட மக்களுக்கு ஒன்னேகால் சென்ட் நிலத்தை வழங்க அரசு தரப்பில் அதற்கான அளக்கும் பணிகள் நடைபெற்ற இந்நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் தங்களுக்கு ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் வழங்கப்பட்டுள்ள இரண்டரை சென்ட் நிலத்தையே தங்களுக்கு வழங்க வலியுறுத்தியும் தாங்கள் அப்பகுதியில் வீடு கட்டி குடியேற உள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்நிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அப்பகுதி பொதுமக்கள் அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாவட்ட நலக்குழு தலைவரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அரசியல் குழு செயலாளருமான நீலவானத்து நிலவன் தலைமையில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப்பிடம் ரத்து செய்யப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாவை மீண்டும் உரியவர்களுக்கு வழங்க வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர்.